போய் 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 பிச்சை எடுக்கிறோம். எங்க காசை போட்டு பிச்சை எடுத்துட்டு இருக்கிறோம் பேங்க்ல போயிட்டு. இதனால உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல படுத்தவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்றது வந்து தெரியாது. ஆனா நிறைய இருக்காங்க, ஒரு சிலர் இறந்தே போயிருக்காங்க.
எங்க எங்க ஹஸ்பண்ட் இறந்தே போயிட்டாங்க சார்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல இருந்து இப்ப குடுக்க இப்ப குடுக்குறோம் மேடம். நாள்ல கொடுத்துடுறோம் மேடம். நோ, தீபாவளி வரும்போது கொடுக்குறோம். தீபாவளியும் தீபாவளி ஆயிடுச்சு. எலெக்ஷன் எலெக்ஷன் வருதான். ஏன் எலெக்ஷன் வந்துட்டு கூட ரிசல்ட் ரிசல்ட்டும் வந்துடுச்சு. யார்கிட்ட யார்கிட்ட காசு வாங்கிட்டு அவங்க கொடுப்பாங்க எங்களை சொல்லுங்க. இல்ல எந்த மாசம் இந்த மாசம் கொடுக்குறோம், இந்த மாசம் அந்த எந்த மாசத்தோட எந்த மாசம் எங்களுக்கு தெரியாது.
பல ஆயிரம் கோடி ரூபாய்
வழக்கு விசாரணையை வெளியிட தடை விதித்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை மற்றும் வேலூரில் செயல்பட்டு வந்த
மாவட்டங்களில் நிதி நிறுவனம் நடத்தி இரண்டு கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக மூன்று பெண்கள் உட்பட
வழங்குவதை தவிர்க்க காப்பீட்டு நிறுவனங்கள் தெளிவற்ற நிபந்தனைகளை கூறுகின்றன என்று உயர்நீதிமன்றம்.
இருபத்தைந்து கோடி ரூபாய் வரை மோசடி செய்துவிட்டு தலைமறைவாக இருந்த டே பை டே நிதி நிறுவன நிர்வாகிகள் இருவர் போலீசாரால் விட்டுள்ளனர். காஞ்சிபுரம்
நிதி நிறுவன நிர்வாகிகள்
பொதுமக்களிடம் மோசடி செய்த பணத்தில் தமிழகத்தில் பல்வேறு கிளைகளை நிறுவி மோசடி செயல்களை பெருக்கியது விசாரணையில் அம்பலம்.
நிறுவன இடையர்கள் இருவரின் ஆறு கோடி ரூபாய் சொத்துக்களை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் பறிமுதல் செய்து.